ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். ஓம் பூர்ணமதக பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதேம் பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதேம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத் சத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குருவே சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் ஓம் பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் தம்தாதீதம் ககனசத்ருசம் தத்வமஸ்யாதிலட்சியம் ஏகம் விமலம் நித்யம் அச்சலம் சர்வதி சாட்சிபூதம் திரிகுணரகிதம் சத்குரும் தம் நமாமி. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மிக மிக முக்கியமானது. எதை ஒன்றை அறிந்து கொண்டால் வேறொன்றையும் அறிய வேண்டியதில்லையோ, எதை ஒன்றை அடைந்து விட்டால் வேறு எதையும் அடைய வேண்டியதில்லையோ, அப்படிப்பட்ட பேருண்மையை பற்றிய முடிவான நிலை உபதேசத்தினுடைய தத்துவ தத்துவமசி என்ற மகா வாக்கியத்தினுடைய கடைசி உபதேசம் அசிபத விசாரம். அதை பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் நம்ம ஏற்கனவே பார்த்ததை ஒரு ஓவராலாக ஒரு ஒரு அப்படி கொஞ்சம் பார்த்துட்டு போனால் ரொம்ப துணையாக இருக்கும். ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். லட்சணை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சணை இருக்குது. தடஸ்த லட்சணை, சொரூப லட்சணை. தடஸ்த லட்சணைனா மாறக்கூடியது, சொரூப லட்சணைனா மாறாதது. அது ஏற்கனவே பார்த்தோம் அந்த வீட்டு உதாரணம். அப்போ அந்த தடஸ்த லட்சணையில் மொத்தம் மூணு லட்சணை இருக்குது. விட்டு லட்சணை, விடாத லட்சணை, விட்டு விடாத லட்சணை. விட்ட லட்சணை என்ன பார்த்தோம்? கங்கை கரையில் வீடு. விடாத லட்சணையில் கருப்பு சிவப்பு ஓடுது. விட்டு விடாத லட்சணையில் என்ன பார்த்தோம்? சோயம் தேவதத்தன், அவனா இவன் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை பற்றியெல்லாம் மறுபடியும் ரீகால் பண்ணுற மாதிரி இருந்தால் மறுபடியும் இருந்து கேட்டுக்கோங்க. அடிக்கடி கேட்கும்போது என்னன்னா உங்களுக்கு இன்னும் அந்த ஆத்ம விசாரணை பலமாகி பிரம்ம நிலை பலமாகும். அடுத்து என்ன பார்த்தோம்? விட்டு விடாத லட்சணையில் தான் நம்ம வந்து பிரம்ம நிலையை, அதாவது ஆத்ம நிலையை உணர முடியும்னு பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா தத்துவமசி மகா வாக்கியத்தை எடுத்து விசாரணை பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு எடுத்ததுன்னா துவம்பத விசாரம். துவம்பத விசாரத்தில் விழிப்புலகம், கனவுலகம், இந்த ஜீவனுடைய மூணு மூணு அனுபவங்கள், மூணு அவஸ்தைகள் எடுத்தோம். விழிப்புலகம், கனவுலகம், உறக்க உலகத்தை எடுத்தோம். விழிப்புலகத்தில் விழிப்புலகத்தில் நோய் ஆரோக்கியம், கனவுலகத்தில் நல்ல கனவு, கெட்ட கனவு, உறக்கத்தில் நல்லா தூங்கின, நல்லா தூங்கலை, அப்புறம் இன்ப துன்பம், மனசில் இன்ப துன்பம், புத்தியில் குழப்பம் தெளிவு, குழப்பமான முடிவு, தெளிவான முடிவு, நான்கிற அகங்காரம் இருக்கின்ற நிலை, இல்லாத நிலை, அப்புறம் நன்றாக உறங்கினேன், நன்றாக உறங்கவில்லை, இவையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அந்த அறிவு சொரூபம் தான் நான் அப்படின்னு உணர்ந்து ஜீவ விசாரத்தை முடித்தோம். அந்த ஜீவ விசாரத்தில் விட்டு விடாத லட்சணையின் அடிப்படையில் அந்த அந்த ஸ்தூல சூட்சம காரிய காரண சரீரத்தெல்லாம் பொய்ன்னு சொல்லி நீக்கி இதுக்கு உண்மையான இருப்பில்லை, இது வந்து தடஸ்த லட்சணை அப்படின்னு நீக்கி சொரூப லட்சணையாக எதை பார்த்தோம்? நான் சாட்சி உணர்வா, பிரம்ம உணர்வா, இருப்புணர்வா இருக்கிறேன்னு ஜீவ விசாரணத்தை முடித்தோம். அடுத்தது தத்பத விசாரணையில் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை படைச்சு காத்து அழிக்கிறவர் அந்த பிரம்மம், அந்த இறைவன், அந்த இருத்தல் தான் அதுன்னு பார்த்தோம். எப்படி பார்த்தோம்? ஸ்தூல சரீரத்தில், ஸ்தூல பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள் இருக்குது, சத்துவகுண ரஜோகுண தமோகுணம் இருக்குது, அறிவுத்தன்மை இருக்குது, செயல்தன்மை இருக்குது, ஜடத்தன்மை இருக்குது. இந்த இருக்குங்கிறதுல அந்த இருத்தல் மட்டும்தான் உண்மை. இந்த அறிவுத்தன்மை, ஜடத்தன்மை, செயல்தன்மையெல்லாம் மாறிட்டே இருக்குது. அந்த இருத்தல் தான் சத்தியம் அப்படின்னு சொல்லி இந்த ஜட உலகத்தில், விழிப்புலகத்தில், அந்த ஸ்தூல பிரபஞ்சத்தில் பார்த்தோம். அடுத்த சூட்சம பிரபஞ்சத்தில் பா என்ன பார்த்தோம்? சூட்சம சக்திகள் இருக்குது. ஒரு விதைக்குள்ளே கூட அந்த சூட்சம சக்தி தான் வந்து அந்த விதையை வளர வைக்குது. அந்த தண்ணி பட்டோடனே உள்ளுக்குள்ளே அந்த சூட்சம சக்தி ஆக்டிவேஷனுக்கு வருது. அதே மாதிரி இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பூமி, சூரியன் எல்லாம் அந்த உள்ளுக்குள்ளே சூட்சம சக்தி நிலைகளில் ஒன்றுக்கு ஒன்று வந்து தொடர்பு வச்சு அந்த சூட்சம நிலையில் உணவும் அந்த இயங்கிட்டு இருக்கு. அந்த சூட்சம சக்தியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த அறிவுத்தன்மை இருக்குது, ஜடத்தன்மை இருக்குது, செயல்தன்மை இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து தடஸ்த லட்சணம். இந்த சத்துவகுண ரஜோகுண தமோகுண சூட்சம ரஜோகுண சூட்சம தமோகுண சூட்சம சத்துவகுண இவையெல்லாம் இதுவும் வந்து பொய், இது மாறக்கூடியது, அழியக்கூடியது, தடஸ்த லட்சணையானது. அப்போ அதில் வந்து இருத்தல் மாத்திரமாக இருக்கிறது தான் சத்தியம்னு பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம்? சத்தியம் பிரம்மம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காரண சரீரம், காரண பிரபஞ்சம். காரண பிரபஞ்சத்தில் என்ன பார்த்தோம்? இந்த இதெல்லாம் அவ்வியக்த நிலையில் ஒடுங்கும். பிரளயம் வரும்போது இதெல்லாம் ஒடுங்குது. இதெல்லாம் ஒடுங்கும்போது அப்போ எங்கே ஒடுங்குது? அந்த இருத்தல்ல தான் ஒடுங்குது. இப்போ பலாயிரக்கணக்கான ஆண்டுகள், பல கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு இருக்க அந்த பிரளயம் ஏற்படும் போது இந்த பூ விழிப்புலகம், கனவுலகம், உறக்க உலகம், இந்த விரி காரண பிரபஞ்சம், ஸ்தூல பிரபஞ்சம், சூட்சம பிரபஞ்சம் எல்லாம் வந்து அங்கே ஒடுங்கிடுது. அந்த அவ்வியக்த மாயை, சத்துவகுண ரஜோகுண தமோகுண மாயை ஒடுங்கிடுது. இப்போ இதெல்லாம் மாறக்கூடியது, அழியக்கூடியது. இதுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கிறது இருத்தல் மாத்திரம்தான். அந்த இருத்தல் உணர்வு தான் பிரம்மம், அந்த இருத்தல் உணர்வு தான் பரமாத்ம உணர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ அந்த விட்டுவிடாத லட்சணையில் இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் தொழிலை நீக்கிட்டு அந்த உணர்வை மட்டும், அந்த இருத்தல்ங்கிற அந்த சத் தன்மையை மட்டும் எடுக்கும்போது அதுதான் பிரம்மம் அப்படின்னு பார்த்து முடித்தோம். ஜீவனுடைய விட்டுவிடாத லட்சணையில் பார்த்தீங்கன்னா சூழ சூட்சம காரண சரீரங்களை நீக்கி அந்த அறிவுணர்வு, அங்கேயும் வந்து சாட்சி உணர்வு அப்படிங்கிறத பார்த்தோம்.
இப்போ அடுத்த கட்டம் என்னென்னா, இப்போ முக்கியமாக என்ன பண்ண போகிறோம், அசிபத விசாரம். இப்போ ஜீவனுக்கும் பிரம்மத்துக்கும் உண்டான ஐக்கியத்தை பார்க்க போகிறோம். இப்போது நீங்கள் நல்லா பாருங்க, இந்த இடத்துல ஜீவனுடைய ஸ்தூல சரீரத்தையும் நீக்கி, சூட்சம சரீரத்தையும் நீக்கி, காரண சரீரத்தையும் நீக்கி, இதெல்லாம் வந்து மாறக்கூடியது, அழியக்கூடியது. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அந்த அறிவு சொரூபமாக நான் இருக்கிறேன். அந் அந்த அறிவு சொரூபத்தை எடுத்துட்டு எடுத்துட்டு அதே மாதிரி ஸ்தூல பிரபஞ்சத்தில் அறிவு சுரூபமாக இருந்து இந்த உலகத்தை படைச்சு காத்து அழிக்குது. அதே மாதிரி சூட்சம சரீ சூட்சம தன்மை பிரபஞ்சத்திலையும் படைத்து காத்து அழிக்குது. அதே மாதிரி காரண இதில் வந்து ஒடுக்கி மறுபடியும் விரிக்குது. அதெல்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இருத்தல் உணர்வு. அந்த இருத்தல் உணர்வும் நான் சாட்சியாக பிரம்மமாக இரு அறிவுணர்வாக நான் இருக்கிறேன். இங்கே நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அந்த இருக்கிறேன், நான் எப்படி இருக்கிறேன்? சாட்சி உணர்வாக இருக்கிறேன், அறிவுணர்வாக இருக்கிறேங்கிற அந்த உணர்வும் இந்த பிரபஞ்சம் முழுக்க படைச்சு காத்து அழிக்கிற அந்த அழிக்கின்ற இருத்தல் உணர்வும் வேற வேற கிடையாது. இந்த இடத்துல ரொம்ப நீங்க ரொம்ப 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 முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான், ஜீவனுக்கும் பிரம்மத்துக்கும் உள்ள ஐக்கியம். அப்ப நானே பார்த்தீங்கன்னா அந்த சாட்சி நிலையில தான் நீங்க அதை எடுத்துக்க முடியும். அந்த இந்த ஸ்தூல பிரபஞ்சத்தை, சூட்சம பிரபஞ்சத்தை, காரண பிரபஞ்சத்தை நீக்கி, ஸ்தூல சரீரத்தை, சூட்சம சரீரத்தை, காரண சரீரத்தை நீக்கி பார்த்தீங்கன்னா அந்த இருத்தல் உணர்வும் இங்கிருக்கிற சாட்சியாக இருக்கிறேன், பிரம்மமாக இருக்கிறேன், இருப்பாக இருக்கிறேங்கிற அந்த உணர்வு ரெண்டும் வேற வேற கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். இதுதான் அசிபத விசாரம். அது வேற, நான் அப்ப நானே ஈஸ்வரனா இருக்கிறேன், நானே பிரம்மமா இருக்கிறேன், நான் வேற, இந்த பிரபஞ்சம் வேற கிடையாது. அப்ப எல்லாமே நானுங்கிறத இந்த இடத்துல இதை நீக்கி புரிஞ்சு புரிஞ்சுட்டு மறுபடியும் ஒட்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் தான். இந்த இடத்துல அந்த பரம்பொருளாகவும் நானே இருக்கிறேன். அந்த இருத்தல் உணர்வாக இருந்து நான் எல்லாத்தையும் படைச்சு காய்ச்சி அழைக்கிறேன். நானே ஜீவனா இருக்குள்ள வந்து அறியாமையில நானே வந்து ஜீவனா இருக்கிறேன் அறியாமையில. அப்ப இதை நீக்கும் போது என்ன ஆயிருதுன்னா இந்த இந்த விஷ இந்த விட்டுவிடாத லட்சணையில் நீங்கள் வந்து தத்துவமசி உபதேசத்தின் அடிப்படையில் இந்த ஸ்தூல பிரபஞ்சம், சூட்சம பிரபஞ்சம், காரண பிரபஞ்சம், ஸ்தூல சரீரம், சூட்சம சரீரம், காரண சரீரம், ஈஸ்வரனுடைய படைத்தல், காத்தல், அழித்தல், ஜீவனுடைய அறியாமை, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், சூல சூட்சம காரண சரீரங்கள், நோய், ஆரோக்கியம், கனவு, விழிப்புலகம், உறக்க உலகம், இது எல்லா மாயை சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நீக்கி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது ஒரே ஆள் தான். இங்கே இருக்கிறது ஒரே பிரம்மன் தான். இது எப்படி தெரியுங்களா? ஒரே மனுஷன் சட்டை போட்டுக்கிட்டா, காக்கி சட்டை போட்டால் போலீஸ், சாதாரண சட்டை போட்டால் போலீஸ் இல்லை. ஆனால் இருக்கிறது யாரும் ஒரே மனுஷன்தான். இதை நீங்கள் தல் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒரே பிரம்ம உணர்வு, ஒரே இருத்தல் உணர்வு, ஒரே உணர்வு தான் வந்து இந்த இந்த ஒரு சரீரத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அது ஜீவனாயிருது. இந்த ஏகமாக எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் பார்க்கும்போது அதுதான் ஈஸ்வரன் ஆயிடுது. சரி, இது எல்லாத்தையும் நீக்கி பார்க்கும்போது அவரு தான் பிரம்மம் ஆயிடுது. அப்போ இங்கே இருக்கிறது யாரு? நான் தான் பிரம்மமாக இருக்கிறேன், நானே அந்த பரம்பொருளாக இருக்கிறேன், நானே ஜீவசாட்சியாக இருக்கிறேன், நானே சர்வசாட்சியாக இருக்கிறேன், நானே படைப்பவனாகவும் இருக்கிறேன், நானே படைப்பில் அறியாமையில் ஜீவனாகவும் இருக்கிறேன். அப்போ யார் இருக்கிறா? இருக்கிறது நான் மாத்திரம் இருக்கிறேன். இதைத்தான் பிரம்மானந்த சாமி என்கிட்ட சொன்னார். நான் மாத்திரம் இருக்கிறேன் தண்டபாணி அப்படின்னார். எனக்கு அது புரியல. அப்போ விசாரணை பண்ணி பார்க்கும்போது நான் மாத்திரம்தான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் ரெண்டுங்கிறது யாரும் கிடையாது. இப்போ நானே எல்லா உடலாகவும் இருக்கிறேன், நானே எல்லா உடலுக்குள்ளேயும் சாட்சியாக இருக்கிறேன், நானே எல்லா உடலுக்குள்ளேயும் அறியாமையாக இருக்கிறேன், நானே எல்லா உடலை கடந்து பிரம்மமாக இருக்கிறேன். அப்போ நான் பிரம்மமாகி இருக்கிறேன், நான் இருக்கிறேன். நான் எப்படி இருக்கிறேன்? நான் பிரம்மமாக அழிவற்ற, காலமற்ற, தேசமற்ற சாட்சி உணர்வாக, சத்து சித்து ஆனந்த உணர்வாக இருக்கிறேன். அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் ஜீவ பிரம்ம ஐக்கியம். ஏன்னா எல்லா பக்கமும் நான் தான் இருக்கிறேன். அந்த இருக்கிறேங்கிறதுல, அந்த இருத்தல்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இங்கே சாட்சியாக இருக்கிறேங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பிரம்மத்தினுடைய சத்துகுண ரஜோகுண தமோகுண மாயை சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன். இந்த ஜீவனுக்கு வந்து அந்த சாட்சி கூட இந்த ஸ்தூல சூட்சம காரண சரீரத்தை போய் சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஜீவன். அதே வந்து பிரம்ம நிலையில சத்துகுண ரஜோகுண தமோகுணை நீக்கி பார்த்தீங்கன்னா பிரம்மம். இந்த ஜீவனுக்கு ஸ்தூல சூட்சம காரண காரண சரீரத்தை நீக்கி பார்த்தீங்கன்னா பிரம்மம். இப்போ யார் இருக்கிறா? இருக்கிறது பிரம்மம் மாத்திரம்தான். அப்போ பிரம்மமே வந்து ஈஸ்வரனாகவும் இருக்கிறேன், பிரம்மமாகிய நானே, இருத்தலாகிய நானே, பரம்பொருளாகிய நானே இந்த படைத்தல் தொழிலை செய்யும் போது நானே ஈஸ்வரனாக இருக்கிறேன்.
நானே ஜீவ நிலையில் வரும்போது அறியாமையில் ஜீவனாக இருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரம்மமாகிய நான் எப்படி வர்றேன்னு கேட்டிங்கன்னா, சத்துவ குணத்தில் ஏகமாக சத்துவ குணத்தில் பிரதிபலிக்கும் போது நான் ஈசன். இந்த மலின சத்துவத்தில் இந்த ஜீவனுடைய அந்த சின்ன அந்த அந்த உபாதியின் அடிப்படையில் அந்த மலின சன சத்துவத்தில் பிரதிபலிக்கும் போது நான் ஜீவனாயிடுறேன். அப்போ இந்த நிலையிலிருந்து நான் விடுதலை அடையிறதுக்கு நான் என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது? சாஸ்திரம் கொடுக்கக்கூடிய மகான்கள் கொடுக்கக்கூடிய அந்த எல்லையற்ற பரம்பொருள் ஆதி தட்சிணாமூர்த்தி பகவானுடைய அருளால் அவர் கொடுத்த சாஸ்திர விசாரணையினால் நம்ம விசாரணை பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, நானே எல்லையற்ற பரம்பொருளாக இருக்கிறேன், அந்த பிரம்மமாக இருக்கிறேன். உபாதியின் அடிப்படையில் தான் நான் வந்து ஜீவனாவும் ஈஸ்வரனாவும் கற்பனையில் மாட்டிட்டேன். இப்போ அந்த ஈஸ்வர நிலையில கூட நான் வந்து என்னோட இழக்கிறது இல்லை. இப்போ நான் வந்து பிரம்மமாக இருந்தால் கூட, இருக்கிறேங்கிற நிலையில இருந்தால் கூட நான் வந்து ஈஸ்வர நிலையில என்னை இழக்கிறது இல்லை. ஆனால் வந்து ஜீவ நிலையில நான் என்னை இழந்துடுறேன். அப்போ என்னை இழக்கிறேன், ஏன்னா நான் அழிவற்ற பரம்பொருளாக இருத்தல் உணர்வாக நான் இருக்கிறேங்கிறது அந்த இழந்ததுனால தான் ஈஸ்வரன் வந்து இந்த சிருஷ்டியை படைச்சு காத்து ஜீவனுக்கு தேவையான எல்லாம் கொடுத்து கடைசியில் விசாரணையும் கொடுத்து நீ பிரம்மமாக இருக்கிற அப்படிங்கிறதையும் காட்டுறாரு. அப்போது அசிபத விசாரம் அப்படிங்கிறது இதுதான். இப்போ நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, அந்த விட்டு விடாத லட்சணம் இப்போ பிடிச்சிக்கோங்க. ஸ்தூல சூட்சம காரண பிரபஞ்சங்கிறத ஒரு பகுதியை நீக்கியாச்சு. படைத்தல் அழித்தல் காத்தல்ங்கிற தொழிலை நீக்கியாச்சு. சத்துகுண ரஜோகுண தமோ குணத்தை நீக்கியாச்சு. ஸ்தூல பிரபஞ்சம் சூட்சம பிரபஞ்ச காரண பிரபஞ்சத்தை நீக்கியாச்சு. விழிப்புலகம் கனவுலகம் உறக்க உலகத்தை நீக்கியாச்சு. அதே மாதிரி ஜீவனில் எடுத்துட்டிங்கன்னா ஸ்தூல சரீரம் சூட்சம சரீரம் காரண சரீரத்தை நீக்கியாச்சு. விழிப்புலகம் கனவுலகம் உறக்க உலகம் எல்லாம் நீக்கியாச்சு. அறியாமை பந்தம் மோட்சம் நானு எனது அகங்காரம் ஸ்தூல சரீரம் பதினேழு தத்துவம் விழிப்புலகம் சத்துவகுண ரஜோகுணம் இந்த ஜீவனுடைய சு சத்துவகுண ரஜோகுண தமோ குணம் மலின சத்துவம் எல்லாத்தையும் நீக்கியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பகுதி விட்டுட்டோமா? அப்போ ஏற்கனவே சோயம் தேவதத்தன்னு பார்த்தோமா? என்ன பார்த்தோம்? அவனா இவன் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த சூழ்நிலை அந்த காலம் அந்த இடத்துல இருக்கிற அந்த எல்லாத்தையும் நீக்கிட்டு என்னத்தை பார்த்தோம்? அவனை மட்டும் எடுத்தோம். அதே மாதிரி இங்கே வந்து என்ன பண்ணோம்? இப்போ இருக்கிற ஸ்தூல சரீரம் சூ இப்போ இருக்கிற அந்த காலம் சூழ்நிலை எல்லாம் விட்டு அந்த ரெண்டு இமேஜையும் பார்க்கும்போது அந்த பையனை இந்த பையன் தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஜீவ விசாரத்தில் என்ன பண்ணோம்? ஸ்தூல சூட்சம காரண சரீரங்களை எல்லாம் நீக்கணும். அதே மாதிரி ஈஸ்வர விசாரணையில் என்ன பண்ணோம்? ஸ்தூல சூட்சம காரண பிரபஞ்சங்களை எல்லாத்தையும் நீக்கி ரெண்டையும் ஒன்றா பார்க்கும்போது யார் பார்த்தீங்கன்னா உணர்வு மாத்திரம்தான் இருக்குது, இருப்புணர்வு மாத்திரம்தான் இருக்குது, பிரம்மம் மாத்திரம்தான் இருக்குது.
அப்போது நான் மாத்திரம்தான் இருக்கிறேன், பிரம்ம உணர்வா, பிரம்மமாக நானே பிரம்மமாக இருக்கிறேன். இப்போ எனக்கு அந்நியமாக ஒன்றும் இல்லை, இருத்தல் உணர்வாக நானே இருக்கிறேன், பரம்பொருளாக நான் மாத்திரம் இருக்கிறேன் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புடிபட்டுருச்சு. இதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு நான் பிரம்மமாக இருக்கிறேன். அப்போ எப்போ குரு என்ன சொல்கிறாரு? தத்துவமசி, நீ பிரம்மமாக இருக்கிறாய் அப்படிங்கிற உபதேசத்தை முடிக்கிறார். இப்படி இத்தனை உபதேசம் பண்ணி இத்தனை வகையில் உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து குரு முடித்ததுக்கப்புறம் இப்போ உங்களுடைய உங்களுடைய போர்ஷன் ஓப்பன் ஆகுது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஸ்தூல சூட்சம காரண சரீரம் நான் கிடையாது, ஸ்தூல சூட்சம காரண பிரபஞ்சங்கள் ஈஸ்வரன் கிடையாது, பிரம்மம் கிடையாது. இப்போ சூல சூட்சம காரண சரீரங்களை எது ஒன்று சாட்சியாக பார்த்துட்டு இருக்கோ அதுதான் நான். சூல சூட்சம காரண பிரபஞ்சத்தை எது ஒன்று படைச்சு படைச்சிருக்கோ அதுதான் பிரம்மம். அப்போது பிரம்மத்தினுடைய இருத்தல் உணர்வும் நமக்குள்ள இருக்கிற சாட்சி உணர்வுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. அந்த உபாதி அந்த மாயையிலிருந்து பார்க்கும்போது தான் இதுக்கு எனக்கு அந்த வித்தியாசம் படுது. ஆனால் உண்மையிலேயே பார்த்தா அந்த இருத்தல் உணர்வுங்கிறது ஒன்றே ஒன்று தான், நான் தான் இருக்கிறேன். அந்த இருக்கிறேங்கிற இருப்புணர்வு தான் சாட்சியாகவும் சர்வ சாட்சியாகவும் ஜீவசாட்சியாகவும் இருக்குது. அந்த இருப்புணர்வா பிரம்ம உணர்வா பராசாந்தி உணர்வா நான் தான் இருக்கிறேன். அப்போ நானே பிரம்மமாக இருக்கிறேன், நானே பரம்பொருளாக இருக்கிறேன், நானே படைக்கிறேன், நானே காக்கிறேன், நானே அழிக்கிறேன், நானே அறியாமையில் ஜீவனாக இருந்தேன், ஜீவனாக இருந்தேன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஜீவத்தன்மையும் இங்கே இங்கே வந்து ஜீவத்தன்மை இல்லாமல் போயிடுது. ஏன்னா எல்லாமே நான் அப்படிங்கிற நிலை. அப்போ அறியாமையில் இருக்கிற வரைக்கும் தான் ஒருத்தர் வந்து ஜீவன். தான் வந்து ரியலைஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அங்கே ஜீவத்தன்மைங்கிறது க கற்பனைன்னு ஆகி போயிடுது. அப்போ நானே பிரம்மமாக இருக்கிறேன், அகம் பிரம்மாஸ்மி. இப்போ புரியுதுங்களா? இது வந்து சீடன் வந்து செல்ஃப் ரியலைஸ் பண்ணுற நிலை. ஃபஸ்ட்டு வந்து தத்துவமசிங்கிற உபதேசம் வந்து ஈஸ்வரன், அதாவது குரு வந்து சீடனுக்கு சொல்லக்கூடிய நிலை. அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிறது வந்து ஜீவன் வந்து தன்னை உணர்கின்ற நிலை. அப்போ நானே பிரம்மமாக இருக்கிறேன் அப்படிங்கும்போது அகம் பிரம்மாஸ்மி, நான் அழிவற்ற பரம்பொருளாக இருக்கிறேன். அந்த அசிபதா அசிபத விசாரத்தினுடைய முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அகம் பிரம்மாஸ்மி. இதுதான் செல்ஃப் ரியலைசேஷன். அதாவது வேதாந்தம் சித்தாந்தம் ஆகிறது அப்படிம்பாங்க. குரு குரு மொழியில தத்துவமசின்னு குரு சொல்றாரு. ஆனால் அதை எப்போ வந்து நம்ம ரியலைஸ் பண்ணி தன்மயமாக்குறோமோ அப்போ வந்து அது அகம் பிரம்மாஸ்மி, ஒரு சீடன் உணரக்கூடிய நிலை. எப்போ அந்த சீடன் வந்து தன்னை வந்து அகம் பிரம்மாஸ்மின்னு உணர்றாரோ அவர் வந்து மற்றவங்களுக்கு தத்துவமசின்னு உபதேசம் பண்ணலாம். இதுதான் வந்து ஜீவ பிரம்ம ஐக்கிய நிலை, தத்துவமசி உபதேச நிலை. இதை பற்றிய மேற்கொண்டு ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கேட்கலாம். இதுதான் தத்துவமசி உபதேசம். எது ஒன்றை அடைந்து விட்டால் வேறொன்றையும் அடைய வேண்டியதில்லையோ, அப்படிப்பட்ட நிலை, அப்படிப்பட்ட புரிதல். இந்த புரிதல் தான் நமக்கு வந்து பூரணமாக்குது. இந்த புரிதல் எப்படி பூரணமாக்குதுன்னா, நான் ஏற்கனவே பூரணமாக தான் இருக்கிறேன், நான் பூரணமாக இருப்ப அழிவற்று இருக்கிறேன்னு தெரியாமல் இருந்தேன், இப்போ தெரிஞ்சிருக்கிறேன். அதுதான் வேதத்தில் வந்து சித்த வஸ்து அப்படிம்பாங்க. சித்த வஸ்துன்னா ஏற்கனவே அடையப்பட்டது, அறியாமையில் இழந்துட்டோம், ஞானத்தினால பெற்றுட்டோம். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.